ARASIYAL TODAY.
இதை வச்சு சக்கு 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 நடத்தி போலாம். விருதுநகர் தொகுதியில பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம்னா பூத் கமிட்டி செயலாளர்கள் வந்தா போதும், இல்ல அந்த 9 பேர் வந்தா போதும். ஒரு மன்றத்துல பிடிச்சு கூட்டம் போட்டு பேசுறோம், தொகுதி வாரியா விளக்கங்களை சொல்றோம், குடுக்கறத குடுக்குறோம், பேசுறத பேசுறோம், போய் சேர்ந்துரும், பிரச்சனை முடிஞ்சு போகும். இப்ப இப்பயே நம்ம 1.5 வருஷம் பயிற்சி கொடுத்துடணும். இப்ப போடுற பூச்சியாளர்கள் பூரா இந்த கட்சியினுடைய கட்டமைப்பை அடித்தளமாக இருக்கக்கூடியவர்கள், கட்சிக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியவர்கள். 258 பூத்துனா விருதுநகர் தொகுதியில 258 பூத் கமிட்டி செயலாளர்களும் பூத் கழக செயலாளர்கள், மாநகராட்சினா பூத் கழக செயலாளர்கள், கிராமம்னா பூத் கழக செயலாளர்கள், இப்படி தனித்தனியாக அந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன் எல்லாத்துக்கும். இப்ப எல்லாத்துக்கும் தனித்தனியா ஒரு போட்டு கொடுத்துருவாரு, என்ன கொடுத்துருவாரு. இப்ப இதை வச்சு 1.5 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. நான் 20 நாள் சொன்னேன். 1.5 மாசம் தான் பொருத்தமான டைம். ஒரு ஒன்றிய செயலாளருக்கு மிச்சம் அதிகபட்சம் போனா 60 பூத்து, 50 பூத்து, 70 பூத்து, 80 பூத்து, இதுக்கு மேல வராது. வராம உட்கார்ந்து ஒவ்வொரு ஒரு 2 ஊராட்சி மன்றத்துல உட்கார்ந்து பேசி அருமையான பூத் செயலாளர் போட்டு கொடுத்தீங்கன்னா நம்மளை வெற்றி கொள்வதற்கு தமிழகத்தில் வேற எந்த கட்சிக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் அமைக்கக்கூடிய கட்சி நம்ம தான் அமைக்க முடியும். நம்ம கிட்ட தான் அதுக்கு தேவையான கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, நம்ம கிட்ட தான் அதுக்கு விளக்கம் இருக்கு, நம்ம கிட்ட தான் பலம் இருக்கு, படை பலம் இருக்கு. வேற எந்த கட்சியில எங்க கிளை கழகம் அமைக்க முடியாது. இந்த மாவட்ட கழகம் அமைச்சு, ஒன்றிய கழகம் அமைச்சு, நகர கழகம் அமைச்சு, பேரூர் கழகம் அமைச்சு, பகுதி கழகம் அமைச்சு, அதுக்கப்புறம் பூத் கமிட்டி போட்டு இவங்க எண்ணிக்கை நடத்த தேர்தல் நடத்திட்டு 20 வருஷம் ஆயிரும். ஆனா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. இப்ப பூத் செயலாளரோட போட போறோம். பலத்தின் மீது பலம். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து வெற்றியினுடைய இலக்கை அடைந்தோம், அது வேறு கதை, அதனுடைய சூழ்நிலை வேற. சட்டமன்ற தேர்தலில் எப்படி வரும் சொன்னா, நீயா நானா, அண்ணா திமுகவா திமுகவா, எடப்பாடியாரா ஸ்டாலினா, வச்சு பார்த்துருவோம், வென்று பார்த்துருவோம். நிலைப்பாடு இதுதான். ஜெயிக்க போறது யாரு? அண்ணா திமுக, எடப்பாடியார். ரெட்டல நம்ம பின்னாடி இருக்கிற ஊரை எம்எல்ஏ வர போறாங்க. 7 தொகுதியில 6 தொகுதியில நீ ஜெயிச்சோம். திருத்தங்கல்ல மீட்டிங் போட்டது, அம்மா வர மீட்டிங் நான் ஏற்பாடு பண்ணி, அப்புறம் இளைஞரணி மாவட்ட சேர்ந்தேன். அருமையா அம்மா வந்து பேசுனாங்க. 6ல ஜெயிச்சோம், 1ல மட்டும் கொஞ்சம் ஓட்டுல போச்சு. 6 தொகுதியில் ஜெயிச்சோம். இந்த முறை 7 தொகுதியில் ஜெயிச்சோம். அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. எங்க பார்த்தாலும் டீ கடையில பேசுறாங்க. ஏங்க தேர்தல் முடிஞ்சு 5 மாசம் தான் இருக்கு எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு. இப்ப என்ன பேசுறாங்க? அப்படியே மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு பேசுறாங்க. அடுத்து எடப்பாடி தான். அவர் சிலுவம்பாளையத்துல போய் பேசாம படுத்துக்கிட்டா கூட அவரை கூட்டு கொண்டு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார சொன்னாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இன்னைக்கு எடப்பாடியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு திமுக மீது ஒரு வெறுப்பு வந்துருச்சு. திமுக ஆட்சி எங்க கண்டாலும் திமுக ஆட்சியினுடைய குறைபாடு என்னதான் 4500 கோடி ரூபாய் செலவு செஞ்சாங்க மெட்ராஸ்ல. பர்மா பஜார், மெட்ராஸ்ல பாண்டி பஜார், தண்ணியே வராத பாண்டி பஜார்ல இப்ப 3 அடி தண்ணி நிக்குது. அடையாறுல தண்ணி, டி நகர்ல தண்ணி, வேளாச்சேரியில தண்ணி, வேப்பேர்ல தண்ணி, ஆர்கநகர்ல தண்ணி, எங்க கண்டாலும் தண்ணி. அப்ப எங்க வாராடு கட்டினார்னா அங்க இருக்கிற பொறுப்பாளர் சொல்ல கடல்ல கட்டிட்டாராம். கடல்ல கட்டினதுக்கு கணக்கு கேட்க முடியுமா? முடிஞ்சு வச்சு 4500 கோடி எங்க போய் கேட்க, அவ்வளவுதான். தண்ணி இத்தனைக்கு அங்க பெரிய அதிகமான சென்டிமீட்டர் மழை கிடையாது. எத்தனை சென்டிமீட்டர்? அண்ணன் பாண்டியராஜன் தெளிவா சொல்லுவாரு, 7 சென்டிமீட்டர். என் அம்மா இருக்கும் போது 80 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போதே 2 நாள்ல தண்ணியை வத்தடிச்ச ஆட்சி அதிமுக ஆட்சி. 80 சென்டிமீட்டர் மழை எங்க? 7 சென்டிமீட்டர் மழை எங்க? 7 சென்டிமீட்டர் மழைக்கே சென்னை தத்தளிக்குது. அதை காப்பாற்ற வக்கு இல்லாத வகையில்லாத திமுக ஆட்சி இருந்தா என்ன, ஆட்சி விட்டு போனா என்ன? இந்த ஆட்சியால் யார் சென்னையிலிருந்து சிவகாசி வரைக்கும் பிரச்சனை, கன்னியாகுமரி வரைக்கும் பிரச்சனை. மழை வந்துட்டாலே மெட்ராஸ்காரன் பூரா அழுக ஆரம்பிச்சிடும். ஐயோ மழை வந்துருச்சு, தண்ணி வந்துருமே, தவளை வந்துருமே, பாம்பு வந்துருமே, பள்ளி வந்துருமே, போட்டு வருமானு கேட்கிறான். அந்த அளவுக்கு நிலைமை ஆகி போச்சு. வாரகால் தண்ணி போகல, தள்ளி விட ஆளு வரல. இதையெல்லாம் நம்ம மக்கள் மற்ற மன்றங்கள்ல திண்ணை பிரச்சாரம் மாதிரி சொல்லணும். டிவி சேனல் எல்லாம் மொத்தம் இருண்டு செய்றாங்க. சென்னையில் நடக்கின்ற சங்கதிகளை வெளியே சொல்றதே கிடையாது. இங்க மரக்கோணம் பக்கத்துல புயல், புயல்ல வெள்ளத்துலதான் ஆளு இறப்பாங்க. ஆனா அங்க எப்படி இறந்திருக்காங்க? டிரான்ஸ்பார்மர் கையை தொட்டு இறந்திருக்காங்க. டிரான்ஸ்பார்மர் ஊரை ஜாக்கடிக்குது. அங்க டிரான்ஸ்பார்மர் அப்படி போட்டிருக்காங்க. அதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது கஜா புயல் வந்துச்சு. மிகப்பெரிய பயங்கரமான வெள்ளம், தென்னை மரம் எல்லாம் சாட்சி. எங்களை எல்லாத்தையும் கஜா புயல் நாங்கள் அனுப்புறோம் டெல்டா மாவட்டத்துக்கு. நாலே நாள் சரி பண்ணி எல்லா அந்த லைட்டை பூரா போட்டு டிரான்ஸ்பார்மர் மாட்டினோம். உயிரிழப்பே கிடையாது. அவ்வளவு பெரிய சேதம் ஏற்படுது. அதற்கெல்லாம் நிவாரணத்தை கொடுத்தார் எடப்பாடியார். உயிரிழப்பே இல்லாத ஒரு கஜா புயலை வென்ற அரசு அதிமுக அரசு, எடப்பாடி அரசு. இன்னைக்கு 10 பேர் செத்துட்டான்னு சொல்றாங்க மரக்காணத்துல, மகிழம் தொகுதி, மகிழம் பகுதியில 10 பேர் செத்துட்டாங்க. என்ன இந்த ஆட்சியில் என்ன நடக்குது? திமுக ஆட்சி என்ன நடக்குது? யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, எவருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்கேயும் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்திட்டாங்க, மக்களும் முடிஞ்ச அளவுக்கு ஏமாட்டாங்க. இன்னும் மக்கள் ஏமாற தயாரா இல்லை. சரியான வாய்ப்பை அதிமுக கொடுக்க போறாங்க. ஏன்னா அதிமுக ஒண்ணுதான் மக்களை கண்டு பயந்து ஆட்சி நடத்துவார்கள். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பயந்து பயந்து ஆட்சி நடத்துவாங்க, பயந்து பயந்து செல்வாங்க.
அருமையண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாரு அம்மா காலத்துல. மெட்ராஸ்ல அப்பதான் வெள்ளம், 80 சென்டிமீட்டர் மழை, ஒரே நேரத்துல கரண்ட் பூரா கட்டாச்சு. அவன் மறுநாளே கரண்ட் கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? ஒரு மின்சாரத்துறை அமைச்சர், 80 சென்டிமீட்டர் மழை, அடையாளம் மிதக்குது, பாலத்தை போயிட்டு தண்ணி போயிட்டு இருக்கு. நாங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியல, சர்ச்சு வீட்டுக்குள்ள தண்ணி போகுது. அத்தனை தண்ணியும் வலிச்சு அத்தனை தண்ணியும் வாராங்களை வெளியேற்றி கரண்டை கொடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. சென்னை மக்களை பாதுகாத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆக அம்மா காலத்திலிருந்து எடப்பாடி காலம் வரை இருக்கின்ற அமைச்சர்கள், அமைச்சராக பணியாற்றியவர்கள் மக்களுக்கு பயந்து உண்மையாக பணியாற்றிய காரணத்தினால் இயற்கை பேரிடர்களை வெல்ல முடிந்தது. இன்னைக்கு திமுக ஆட்சியில் அப்படி கிடையாது. எல்லாருமே காணொலி மையத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க, அதுல உட்காந்துட்டு பேசுறாங்க, அதுல உட்காந்துட்டு பேசுறாங்க. யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா முதலமைச்சருக்கு கோபம் வருது, பயங்கரமா கோவப்படுறாரு. கோவப்படுறவர் முதலமைச்சராக இருந்தா சரி வருமா? கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். 8 கோடி மக்கள் வாழ்கின்ற தமிழகத்தினுடைய பிரச்சனையை பேசத்தான் செய்வாங்க. அதனால வந்து காய்ச்சல் ஒரு 4 நாளா, அதனால வந்து பிரச்சனையே பேசப்பட நினைக்கிறாங்க. எடப்பாடி விமர்சனங்களை தாங்கி எத்தனை ஆர்ப்பாட்டங்களை எதிர்ப்புகளை சந்திச்சாரு. அவர் எதிர்த்து நடக்கிற ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாரு. கோட்டையை நோக்கி பேரணி நடக்கும், அதுல வந்து முன்னாடி எடப்பாடி தான் பஞ்சு கோஷம் போடுவாங்க, அதுக்கு பெருமை கொடுத்தாரு. வரும்போது பார்த்து சிரிச்சுட்டு வருவாரு. ஆக விமர்சனங்களை தாங்கிக் கொண்ட முதலமைச்சராக எடப்பாடி விளங்கினார். விமர்சனங்களை தவிர்க்கின்ற முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார். ஆகவே யார் வேண்டும் என்பதை மக்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் இன்றைக்கு இருக்கின்ற இதே துடிப்போடு செயலாற்றி நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலும் நாம் வெல்ல வேண்டும். வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றியை சொல்லி அருமையண்ணன் செம்மலை அவர்களுக்கும், அருமையண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் மான்ராஜ் அவர்களுக்கும், இன்பத்தமிழ் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாண்டியராஜன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் ராஜசேகர் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் சந்திரபுரம் முத்தியா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் நம்முடைய வரதராஜன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட கழக சார்பாக புனாடை அளிக்கின்றேன்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க.